ஏற்கனவே இருந்த ஆயிரம் ரூபா நோட்டோட நான் சைஸ்ல கொஞ்சம் கம்மி தான் ஆனால் என்னோட நீளம் அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர் என்னோட அகலம் நூற்றி அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர் நீங்க என்னை வாங்கணும்னு நான் நல்ல நோட்டா இல்லை கள்ள நோட்டான்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க அது எப்படின்னு நானே சொல்றேன் இந்த இடத்த வெளிச்சத்துக்கு எதிராக வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதிருக்கிறது அழகா தெரியும் இங்க ரெக்டாங்குலா இருக்குல்ல இதை நம்ம ஐசைட்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரில வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதி இருக்கிறது தெளிவா தெரியும் அதே மாதிரி இந்த இடத்துலயும் பின்பக்கத்துல கீழ்ப்பகுதியிலயும் ரெண்டாயிரம் ரூபான்றத தேவனகிரி எழுத்துல பொறிச்சிருக்காங்க மகாத்மா காந்தியோட உருவப்படம் பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்ல வலது பக்கத்துல ஓரமா இருக்கும் ஆனா இங்க நடுவுலயே இருக்காரு இங்க பாத்தீங்களா இங்க என்ன தெரியுது நம்ம கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது இத மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பார்த்தாதான் தெரியும் காந்திக்கு பக்கத்துல ரெண்டாயிரம் ரூபானும்

இந்த இடத்துல இருக்கே இந்த ரெண்டாயிரத்தோட ஸ்பெஷாலிட்டி தெரியுமா இந்த ரெண்டாயிரம் ப்ளூ அண்ட் கிரீன் இந்த ரெண்டு கலரில் இருக்கக்கூடிய கலர் சேஞ்சிங் இன்கில் எழுதியிருக்காங்க இந்த ஓரத்தில் அசோகா தூணோட சின்னம் இருக்கு அதுக்கு பக்கத்தில் காந்தியோட உருவமும் அதே போல ரெண்டாயிரமான்ற எழுத்தும் வாட்டர் மார்க்ல எழுதியிருக்காங்க இதை வெளிச்சத்துக்கு எதிராக பார்க்கும்போது தெளிவாக தெரியும் என்னோட வரிசை எண் சின்ன இருந்து பெரிய எழுத்து வரைக்கும் வளர்ந்துட்டே போகும் அது மட்டும் இல்லை பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ரெண்டு முக்கிய விஷயம் என்கிட்ட இருக்குது ஒன்று என்னோட வலதுபுறத்தில் இருக்க இந்த செவ்வக வடிவம் அதில் ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதி இருக்கு அதே மாதிரி இந்த ரெண்டு ஓரத்துலையும் இருக்க இந்த ஏழு பிட்லைன்ஸ் இதனால அவங்க என்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அபவுட் டன் எந்த வருஷம் என்னை அச்சிட்டாங்கன்னு எழுதியிருக்கோம் தூய்மை இந்தியா திட்டத்தோட லோகோவும் ஸ்லோகனும் என்கிட்ட இருக்கு எனக்கு வேற்றுமையே கிடையாது அதனாலதான் நம்ம நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட பதினைந்து மொழிகளில் ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதப்பட்டிருக்கு இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில மயில்களா இருக்கக்கூடிய மங்கள்யானின் சித்திரம் பொறிக்கப்பட்டிருக்கு எனக்கும் இப்ப புதுசா வெளியிட்டு இருக்க ஐநூறு ரூபாய் நோட்டுக்கும் சில முக்கிய வித்தியாசம் இருக்கு இந்த இடத்துல செவ்வகத்துக்கு பதிலா வட்டமா இருக்கும் அதுல ஐநூறு ரூபான்னு பொறிச்சிருப்பாங்க அதே மாதிரி ஏழு லைன்ஸ்க்கு லைன்ஸ் இருக்கும் என்ன மாதிரியே இன்னும் பல மதிப்புகள்ல புதிய நோட்டுகள் வர இருக்கு அடடா இத சொல்ல மறந்துட்டனே ரொம்ப முக்கியமான விஷயம் என் மேல எதையும் எழுதாதீங்க பின் பண்ணாதீங்க கிளிக்காதீங்க எரிக்காதீங்க ஏன்னா எனக்கும் ஒரு மதிப்பு இருக்கு